ஈரான் மீது நாளை தாக்குதல். போருக்கு தயாராகும் இஸ்ரேல். அணு ஆயுத மையத்துக்கு குறி. களத்தில் குதிக்குமா வல்லரசுகள்? இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
ஈரான் மீது இஸ்ரேல் எப்போது தாக்குதல் நடத்தும்?
வணக்கம் நண்பர்களே. ஈரான் மீது இஸ்ரேல் நாளை தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதனால நாளைக்கு? நாளை அப்படி என்ன முக்கியமான நாள்? இஸ்ரேல் மீது ஹமாஸ் பயங்கரவாதிகள் போன ஆண்டு 2023 அக்டோபர் 7ஆம் தேதி கொடூர தாக்குதலை மேற்கொண்டனர். ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் இஸ்ரேல் மீது செலுத்தினர். நூற்றுக்கணக்கான ஹமாஸ் பயங்கரவாதிகள் பாராசூட் மூலம் இஸ்ரேலுக்குள் புகுந்தும் வாகனங்கள் மூலம் இஸ்ரேலுக்குள் புகுந்தும் கொலைவெறி தாக்குதலை மேற்கொண்டனர். இதில் 1200 இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர். பல இஸ்ரேலிய பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டனர். குழந்தைகளுக்கு முன்னால அந்த குழந்தைகளின் தாயார் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட கொடூரம் அரங்கேறியது. நூற்றுக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டு காசாவுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த கொடூரம் நடந்து நாளையுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதன் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தில் பழிதீர்க்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக நாளை ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே ஈரானுடைய எரிசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம், நடத்தக்கூடாது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலை எச்சரித்திருக்கிறார். முன்னதாக ஈரான் எண்ணெய் வயல்கள் மற்றும் கிடங்குகள் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து இஸ்ரேலுடன் ஆலோசித்து வருவதாக அவர் கூறியிருந்தது நினைவு கூறத்தக்கது. சோ இந்த டயத்துல கொஞ்சம் குரோனலாஜிக்கல் ஆர்டர்ல காலவரிசைப்படி சில விஷயங்களை நாம நினைவுபடுத்திக் கொள்வோம். போன வருஷம் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது ஹமாஸ். இந்த ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை இஸ்ரேலுடைய உளவு பிரிவு படுகொலை செய்தது. செப்டம்பர் 27ஆம் தேதி தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் வேட்டையாடியது. இதற்கு பழிவாங்க அக்டோபர் 1ஆம் தேதி 181 சக்தி வாய்ந்த கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது செலுத்தியது ஈரான். ஈரானின் இந்த ஏவுகணை வீச்சுக்கு தகுந்த பதிலடி தரப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அப்போதே சூளுரைத்திருந்தார். ஈரான் மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டது, அதற்கு வட்டியும் முதலுமாக நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று அப்போதே பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியிருந்தார்.
איראן עשתה הערב טעות גדולה, והיא תשלם על כך. המשטר באיראן לא מבין את נחישותנו להגן על עצמנו ואת נחישותנו לגמול לאויבינו.
இந்த சூழ்நிலையில் அக்டோபர் 7ஆம் தேதி நாளை முதலாம் நினைவு தினத்தை ஒட்டி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த தயாராகி வருகிறது என்று இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்களே தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இன்னொரு முக்கியமான தகவல் ஒன்றையும் நாம் சொல்லியாக வேண்டும். ஹசன் நஸ்ரல்லாவுக்கு பிறகு ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவராவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சையத் சஃபிதீன் உடனான தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பே தெரிவித்திருக்கிறது. பெய்ரூட்டினுடைய தெற்கு புறநகர் பகுதியில் சையத் சஃபிதீன் பதுங்கி இருந்த சுரங்க தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை மிக பெரும் தாக்குதலை நடத்தியது. அந்த தாக்குதலில் சையத் சஃபிதீன் உயிரிழந்தாரா இல்லையா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. என்றாலும் அவருடனான தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது என்று ஹிஸ்புல்லா வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆக்சுவலா இதுக்கு முன்னால நஸ்ரல்லா கொல்லப்பட்டதற்கு முன்பாக ஹிஸ்புல்லா இப்படித்தான் கூறியது. நஸ்ரல்லாவை எங்களால் தொடர்பு கொள்ள முடியவில்லை, அவரை நாங்கள் தேடி வருகிறோம் என்று ஹிஸ்புல்லா தெரிவித்தனர். அதற்கு பிறகு அவர் கொல்லப்பட்டார் என்று உறுதிப்படுத்தினர். இப்போ அதே விதமாக தான் சையத் சபிதீன் தொடர்பான விஷயத்திலையும் அவரை எங்களால் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று ஹிஸ்புல்லாக்கள் கூறியிருக்கின்றனர். அப்படின்னா அதனுடைய உண்மையான பொருள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதற்கிடையே ஹிஸ்புல்லாக்களை குறிவைத்து லெபனானில் இஸ்ரேல் ராணுவம் சனிக்கிழமையும் தன்னுடைய மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை முன்னெடுத்தது. எல்லை பகுதிகளில் இஸ்ரேல் தரைப்படையினருடன் மோதலில் ஈடுபட்டதாக ஹிஸ்புல்லா படையினர் வெள்ளிக்கிழமை தெரிவித்தனர். இதற்கு மத்தியில் லெபனானில் செயல்பட்டு வந்த ஹமாஸ் தளபதிகளான முகமது ஹுசைன் அலி அல் முகமது மற்றும் சையத் ஆலா நயீஃப் ஆகியோர் தாங்கள் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த தகவலை ஹமாஸ் அமைப்பினரும் உறுதிப்படுத்தி இருக்கின்றனர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, லெபனான்ல ஹிஸ்புல்லா மட்டுமே இருக்கிறதா நாம நம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ லெபனான் நடத்தின தாக்குதல்ல ஹமாஸ் தளபதிகள் இறந்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவிக்கிறது. அப்படின்னா லெபனான்ல ஹிஸ்புல்லாக்களும் இருக்காங்க, ஹமாஸும் இருக்காங்க. ஹமாஸ் தலைவர்களும் ஹமாஸ் தளபதிகளும் வேட்டையாடப்படுகிறார்கள். அப்படின்னா கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு எதிரான சக்திகளுடைய ஒரு களமாக இந்த லெபனானுடைய தெற்கு பகுதி இதுவரைக்கும் விளங்கி வருகிறது. அதனால தான் அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள், இஸ்ரேலியர்கள் அச்சத்துடன் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
போன வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் வெறித்தனமான தாக்குதல் நடத்தியது இல்லையா? அதற்கு அடுத்த நாள் அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து இப்போது வரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் வடக்கு இஸ்ரேல் மீது 9,000 ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறார். 9,000 ஏவுகணைகளை செலுத்தி இருக்கிறார். அதனாலதான் அந்த வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய 67,000 இஸ்ரேலியர்கள் புலம்பெயர்ந்து இஸ்ரேலுடைய பல பகுதிகளில் அவங்க முகாமிட்டு தங்கி வருகிறார்கள். இப்போ அவங்கள அவங்களுடைய திரும்ப அந்த பழைய வாழிடத்துக்கே கொண்டு போய் சேர்க்கணும்னா தெற்கு லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களை தள்ளி வைக்கணும், ரொம்ப தொலைதூரம் தள்ளி கொண்டு போகணும். இன்னொன்னு, அந்த ஹிஸ்புல்லாக்கள் வசம் இருக்கக்கூடிய ஆயுத கேப்பபிலிட்டி, அவங்களுடைய ஆயுதம், அப்புறம் அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது எல்லாத்தையும் அழிக்கணும். அழிச்சா மட்டும்தான் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் நிம்மதியாக வாழ முடியும். இப்ப அதற்கான முயற்சியைத்தான் இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில நாளைக்கு ஈரான் மீது திட்டவட்டமாக தாக்குதல் இருக்கும் என்று இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, அந்த மாதிரி நாளைக்கு நிச்சயமா தாக்குதல் இருக்கும்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் தூதரகம் தங்களிடம் தெரிவித்ததாக டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு சில பத்திரிகையாளர்கள் என்னிடம் தெரிவித்தனர். அதனால நாளைக்கு மிகப்பெரிய ஒரு வான வேடிக்கையை நாம் எதிர்பார்க்கலாம் என்று தோன்றுகிறது.
ஈரானில் இஸ்ரேலின் டார்கெட் என்னென்ன?
இது ரொம்ப முக்கியமான கேள்வியாக மாறி இருக்கிறது. ஒருவேளை ஈரான் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா எந்தெந்த பகுதிகளில் தாக்குதல் நடக்கும், இஸ்ரேலுடைய டார்கெட் என்னவா இருக்கும்? இதுல பல பேர் ஈரான்ல இருக்கக்கூடிய எண்ணெய் வயல்கள் குறிவைக்கப்படலாம் இது சொல்றாங்க. அப்புறம் அவங்களுடைய எனர்ஜி ஃபெசிலிட்டிஸ் குறிவைக்கப்படலாம், இது ஒண்ணு. அப்புறம் மூணாவது ரொம்ப முக்கியமா சொல்லப்படுறது என்னன்னா, ஈரான் சத்தம் இல்லாமல் டெவலப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அணு ஆயுத உற்பத்தி மையம், இது குறிவைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல ஈரானுடைய அணு ஆயுத உற்பத்தி மையம் தொடர்பா பல மேற்கு நாடுகள் தங்களுடைய கண்டனங்களை காலந்தோறும் பதிவு செய்திருக்கின்றன. அது சார்ந்து அமெரிக்கா பல முறை ஈரான் மீது சாங்ஷன்ஸ், தடை விதித்து இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே ஒரு இஸ்லாமிய நாடான பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருக்கிறது. இப்ப ஈரானும் இது போல ஒரு அணுகுண்டை தயார் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது இன்னொரு முஸ்லிம் நாட்டிடம் ஒரு அணுகுண்டு கிடைத்ததாகிவிடும். இப்ப பாகிஸ்தானுடைய அணுகுண்டை சன்னி அணுகுண்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை ஷியா அணுகுண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஈரான் ஷியா நாடு. அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும். சோ இது பக்கத்துல இருக்கக்கூடிய, சுற்றில இருக்கக்கூடிய எந்த நாட்டுக்குமே ஆபத்தாக இருக்கும். இது இஸ்ரேலுக்கு மட்டுமே ஆபத்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஷியாவுக்கும் சன்னிக்கும் இடையிலேயே நிறைய பிணக்குகள் உண்டு. அப்போ இந்த சன்னி நாடுகளுக்கு கூட ஆபத்தாக இருக்கலாம்.
அதனாலதான் இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற வளைகுடா நாடுகள், சவுதி அரேபியாவாகட்டும், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் ஆகட்டும், எல்லா நாடுகளும் இத்தனை நாளா இந்த மோதல் நடந்துகிட்டு இருக்கே, பெரிய அளவுல அவங்க எச்சரிக்கை எதுவும் விடல. இப்பதான் இந்த மோதல் வந்து இன்னும் பெரிய அளவுல எஸ்கலேட் ஆகுமோ அப்படிங்கிற அச்சத்துல இப்பதான் இந்த வளைகுடா நாடுகள் இந்த மோதலை கண்டிக்க தொடங்கி இருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலை கண்டிக்க தொடங்கி இருக்கின்றன. இதுவரைக்கும் ஒரு பெரிய அமைதி தான் இருந்தது. அதனால ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பது என்பது அந்த பிராந்தியத்துக்கே ஆபத்தாக முடியும். ஏன்னா ஈரான்ல இருக்கக்கூடியது ஒரு மதவாத சக்தி. ஒரு சுப்ரீம் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடியவரே அங்க வந்து ஒரு மத குருமார் தான். ஒரு நியூக்ளியர் டிவைஸ் ஒரு மதவாத சக்தியிடம் மாட்டிக்கொண்டால் என்ன ஆகும்? இந்த ஒரு பார்வை எல்லோருக்குமே இருக்கிறது. அப்படிங்கிறப்போ இப்ப நடக்க போற தாக்குதலை ஒரு காரணமாக பயன்படுத்தி ஒன்ஸ் ஃபார் ஆல் ஈரானுடைய அணு ஆயுத தயாரிப்பு மையத்தை டோட்டலா கொலாப்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கூட திட்டமாக இருக்கிறது. இந்த திட்டத்துல அமெரிக்காவுக்கும் மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா அமெரிக்காவுடைய நோக்கமும் அதுதான். இதற்கு வந்து வாய்ப்பா ஒரு பெரிய காரணம் இப்ப கிடைச்சிருக்கு. இப்ப இந்த ஜூலை 31ஆம் தேதி ஈரானுக்குள் புகுந்து இஸ்ரேல் உளவு படையினர் அங்க தங்கியிருந்த ஹமாஸ் தலைவர் ஹனியவை போட்டு தள்ளினாங்க. அப்ப கூட ஹனியங்கிற ஒரு தனிநபரைத்தான் இஸ்ரேல் குறிவைத்து களையெடுத்ததே ஒழிய ஈரான் என்கிற தேசத்தின் மீது தாக்குதல் நடத்தல. ஆனால் இந்த ஆண்டுக்குள்ள 2 முறை இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாசம் தாக்குதல் நடத்தியது, இதே போல ஏவுகணை தாக்குதல். ஆனா அது வந்து ஒரு வலு குறைந்த ஏவுகணைகள், குரூயிஸ் ரக ஏவுகணைகள், அதை வச்சுதான் தாக்குதல் நடத்தினாங்க. அதை ரொம்ப வெற்றிகரமா இஸ்ரேல் முறியடித்தது. அதுக்கப்புறம் இப்ப இந்த அக்டோபர் 1ஆம் தேதி பாலிஸ்டிக் மிசைல்ஸ் 181 மிசைல்ஸை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. சோ 2 தடவை மிக பெரும் தாக்குதலை இஸ்ரேல் மீது ஈரான் முன்னெடுத்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ தாக்குதலுக்கு உள்ளான நாடு என்கிற முறையில் பதிலடி தருவதற்கான சகல உரிமையையும் இஸ்ரேல் பெற்றிருக்கிறது. அந்த உரிமையின் அடிப்படையில் ஈரான் மீது இஸ்ரேல் அநேகமாக நாளை தாக்குதல் நடத்தும். அப்படி தாக்குதல் நடத்துறப்ப இந்த தாக்குதலை பயன்படுத்தி ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை டோட்டலா டிஸ்மேண்டில் பண்ணிடணும். ஏன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி டிஸ்மேண்டில் பண்ணேன்னா திரும்ப எப்போதுமே அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அமெரிக்காவுக்கும் இருக்கிறது, இஸ்ரேலுக்கும் இருக்கிறது. சரி, அதே நேரத்துல ஈரானுடைய எண்ணெய் வயல்கள்ல தாக்குதல் நடத்துவாங்க. எனக்கு என்னமோ எண்ணெய் வயல்கள்ல தாக்குதல் நடத்துவாங்கன்னு தோணல. ஏன்னா ஈரானுடைய மிகப்பெரிய ரிசோர்ஸ் வந்து எண்ணெய் வயல்கள். அமெரிக்காவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்குன்னா, அந்த எண்ணெய் வயல்களை கைப்பற்றுவது நோக்கமாக இருக்குமே ஒழிய அதை அழிப்பது நோக்கமாக இருக்கு. அதை அழிக்கிறது மூலமா இந்த நாடுகள் எதுவும் சாதிக்க போறது இல்லை. அநேகமா அதை கைப்பற்றுவதற்கான ஒரு முயற்சி இருக்கலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது, வேற என்னென்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ஈரான்ல இருக்கக்கூடிய மத தலைமை மீது அந்த நாட்டு மக்கள் பெருமளவு அதிருப்தி கொண்டு இருக்கின்றனர். இப்போ ரீசெண்டா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால நாமே விட்னஸ் பண்ணியிருக்கோம். அங்க வந்து ஒரு ஹிஜாப் அணியாத பெண்ணு, அந்த பெண்ணை வந்து வலுக்கட்டாயமா அங்க இருக்கக்கூடிய ஒழுக்கவியல் போலீசார் வந்து கூட்டு போய் அந்த சிறையில் நடந்த சித்திரவதையில அந்த பெண்ணை இறந்து போய் அது உலகம் முழுக்க ஒரு பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியது. அதை தொடர்ந்து ஈரான்ல இருக்கக்கூடிய பெண்களே அந்த அரசுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தார். ஒரு இஸ்லாமிய நாட்டுல பெண்கள் வந்து போர்க்குணத்தோட கிளர்ந்து எழறாங்க அப்படின்னா அந்த அரசு மீது அந்த மக்களுக்கு இருக்கிற மரியாதை என்னங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்பவுமே என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய அலி கொமேனி ரெஜிம் மேல 45% மக்களுக்கு நம்பிக்கையே இல்லை, அவர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழலை பயன்படுத்தி ஈரானுக்குள்ள ஒரு பெரும் குழப்பத்தையும் பெரும் போராட்டத்தையும் புரட்சியும் தூண்டுவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்யலாம் அப்படியும் ஒரு கருத்து நிலவுகிறது. எப்படி இதுக்கு முன்னால லிபியால அப்படி ஒண்ண கிளப்பி விட்டு அதுக்கு வந்து அரபு வசந்தம்ங்கிற பேர்ல அங்க பெரும் புரட்சி நடந்து எத்தனையோ பல ஆண்டுகளாக அந்த தேசத்தை ஆட்சி செய்த கர்னல் கடாஃபி கடைசி கொல்லப்பட்டார். அது போல ஒரு சூழலை, ஒரு பெரும் பதற்றமான ஒரு குழப்பமான புரட்சிகரமான சூழலை ஈரானுக்குள் உருவாக்குவதற்கு இந்த தருணத்தை அமெரிக்கா பயன்படுத்திக் கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் டைரக்டா ஹிட் பண்றாங்க டார்கெட் அப்படின்னா அநேகமா அங்க இருக்கக்கூடிய அணு ஆயுத உற்பத்தி மையம், அப்புறம் எனர்ஜி சம்பந்தப்பட்ட ஃபெசிலிட்டிஸ், இதன் மேல தாக்குதல் நடத்த நிறைய வாய்ப்புகள் உண்டு.
வல்லரசுகள் போரில் குதிக்குமா?
நீங்க வல்லரசுன்னு கேட்கறது ரஷ்யா அமெரிக்காவை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இதுல வந்து இப்ப பிரான்ஸ் சொல்லியிருக்கு, நான் அவங்க வந்து இஸ்ரேலை எச்சரிச்சிருக்காங்க, ஈரான் மேல தாக்குதல் நடத்தக்கூடாது, அப்படி நடத்துறத நாங்க கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரான்சினுடைய அதிபர் சொல்லி இருக்கிறார். சோ ஈரான் மேல தாக்குதல் நடத்துவதற்கு பிரான்ஸ் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்துல ஈரான் மேல தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா ஆதரவு தந்திருக்கிறது. ஏன்னா இது அமெரிக்காவுடைய கனவு. ஆனா நேரடியா அதை அமெரிக்கா செய்ய முடியாது. இப்ப அந்த வேலையை இஸ்ரேல் பார்க்கும்னா அதற்காக அமெரிக்கா மகிழ்ச்சி அடையும். அதற்கு தேவையான ஆயுத தளவாடங்களை நிச்சயமா அமெரிக்கா கொடுத்து உதவும். இந்த அக்டோபர் 1ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தினதுமே உடனே ஜோ பைடன் என்ன உத்தரவிட்டார்னா, இஸ்ரேலுக்கு சகலவிதமான உதவிகளும் வழங்குங்கள் அப்படின்னு தான் தன்னுடைய இராணுவ தலைமையகம் பென்டகனுக்கு உத்தரவிட்டார். அதை ஒட்டி அந்த பகுதியில் இருந்த போர்க்கப்பல், அந்த ஏற்கனவே வந்து மத்திய கிழக்குல 40,000 அமெரிக்க வீரர்கள் இருக்கிறார்கள். அதோட இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக இன்னும் 3000 வீரர்கள் விரைந்து இருக்கிறார்கள்.
அதே போல இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக F-15, F-16 ரக விமானங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால நிச்சயமா ஈரான் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் அப்படின்னா அது அமெரிக்கா சம்மதத்துடன், அமெரிக்கா ஆசீர்வாதத்துடன் தான் அது நடத்தும். அமெரிக்கா வந்து வேண்டாம்னு நினைச்சா இது நடத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ தாக்குதல் நடந்ததுன்னா அதுக்கு பின்னால அமெரிக்கா சம்மதம் இருக்கிறது என்று பொருள். ஏன்னா ரொம்ப நாளா ஈரானை குறிவைத்துக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா. இது ஒண்ணு. பட் அதே நேரத்துல இப்போ அமெரிக்காவுக்கு போட்டிய ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட்டா களமிறங்குமா? நிச்சயமா களமிறங்காது. காரணம், ரஷ்யா ஏற்கனவே ஒரு போரை அங்க நடத்தி கொண்டிருக்கிறது உக்ரைனுக்கு எதிராக. அந்த போரை இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் தொடங்கிய போது அநேகமா இந்த போர் ஒரு வாரத்துக்கு மேல போகாது, உக்ரைனை ரஷ்யா துவம்சம் பண்ணிடும் அப்படின்னு நினைச்சது. ஆனா இன்னைக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது, போர் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால ரஷ்யாவுடைய வளங்களை இந்த போர் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறது. இப்ப ரஷ்யாவுடைய சர்வைவல் அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய எண்ணெய் வளத்தை மற்றவங்களுக்கு விற்று அந்த காசை வச்சு இந்த போரை நடத்திட்டு இருக்காங்க. ரஷ்யாவிடமிருந்து மிகப்பெரிய அளவுல எண்ணெயை கொள்முதல் செய்யக்கூடிய நாடாக இந்தியா இருக்கிறது. அதனால்தான் மேற்கு நாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவை பார்த்து நீங்க அவங்கள்ட்ட பணம் கொடுத்து பெட்ரோலை வாங்குறதுனால தான் அந்த பணத்தை வச்சு ரஷ்யா உக்ரைன் மீது தொடர்ந்து போரை நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்க மட்டும் எண்ணெயை வாங்காமல் இருந்தால் ரஷ்யா வந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும், பொருளாதார ரீதியாக நசிந்து விடும். அப்ப இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து ரொம்ப சுலபம் அப்படின்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணாங்க. ஆனா நம்ம கேட்கல, அது வேற விஷயம். அதுக்கு நமக்கு சில காரணங்கள் இருக்கு. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரஷ்யா ஏற்கனவே திண்டாடி வரக்கூடிய சூழ்நிலையில இன்னொரு தாக்குதலையோ இல்லாட்டி இன்னொரு போர்லையோ அது வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாது. இல்ல இன்னொரு கரெக்ஷனை தெளிவா சொல்லணும்னு நினைக்கிறேன் நம்ம நேயர்களுடைய புரிதலுக்காக. முதல்ல இப்ப வரைக்கும் இங்க நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா, காசா ஸ்ட்ரிப்ல, அதே போல லெபனான்ல, அப்புறம் சிரியா மீதான அட்டாக்கு, அப்புறம் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹூதி கிளர்ச்சியாளர்களுடைய தாக்குதல், இது எல்லாமே வந்து கான்ஃபிளிக்ட் தான், மோதல் இல்லாட்டி தாக்குதல் தான். இது எதுவும் போரே கிடையாது. இப்ப நடந்து கொண்டிருப்பது போரே கிடையாது, அந்த கேட்டகரி கீழே வரல. அதனால இந்த பகுதியை வந்து கான்ஃபிளிக்ட் ஜோன் தானே ஒழிய வார் ஜோன் கிடையாது. போர் என்பது இனிமேல் தான் ஆரம்பமாகுமோ என்கிற அச்சம் தோன்றுகிறது. இப்ப வரைக்கும் நடந்திருப்பது எல்லாமே மோதல் தான், போர் அல்ல. இப்ப உண்மையில என்ன நடந்துகிட்டு இருக்கு, இஸ்ரேல்கிற ஒரு தேசம் பல்வேறு குழுக்களோடு மோதி கொண்டிருக்கிறது. காசா ஸ்ட்ரிப் பகுதியில ஹமாஸோட மோதி கொண்டிருக்கிறது. அந்த ஹமாஸை தாண்டி அதை தொடர்ந்து அதுக்கு அப்பால பெருசா இருக்கக்கூடிய பாலஸ்தீன பகுதியில கூட இந்த மோதல் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். காசா ஸ்ட்ரிப்புங்கிறது பாலஸ்தீனத்தினுடைய ஒரு சிறு பகுதி. அந்த சிறு பகுதியில மட்டும்தான் ஹமாஸ் இருக்காங்க.
அதை தாண்டி நீங்க பாலஸ்தீனத்துக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா யாசர் அராஃபத்தினுடைய கட்சி தான் அங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதிபராக முகமது அப்பாஸ் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த பாலஸ்தீன பகுதியிலே இந்த மோதலுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த இப்ப தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கோ அதுக்கும் இந்த பாலஸ்தீன மெயின்லேண்டுக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாது. காசா ஸ்ட்ரிப்போடு சரி. அதே போல தெற்கு லெபனான் பகுதியில ஹிஸ்புல்லாக்கள் என்கிற குழுவோட ஒரு மோதல். அதை தாண்டி லெபனான் முழுமைக்கும் இந்த மோதல் எதுவும் கிடையாது. இன்னும் லெபனான்ங்கிறது ஒரு நாடு, அந்த நாட்டுக்குன்னு ஒரு அரசு படை இருக்கும்ல, அந்த அரசுடைய ராணுவத்துக்கு இஸ்ரேலுக்கு ஏதாவது மோதல் இருக்கா? ஏதாவது அப்படி கேள்விப்பட்டிருக்கோமா? சோ தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா குழுவுக்கும் இஸ்ரேலுக்கு இடையில மோதல். அதே போல ஏமன் நாட்டுக்கும் இஸ்ரேலுக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஏமனில் இருக்கக்கூடிய ஹூதி கிளர்ச்சியாளர்களுக்கும் இஸ்ரேலுக்கு இடையில மோதல். சோ இப்ப டோட்டலா மோதல்கள் போய் கொண்டிருக்கின்றன. இது வந்து மோதல், கான்ஃபிளிக்ட். இன்னும் வார் கிடையாது, இன்னும் வாராக மாறவில்லை, போராக மாறவில்லை. ஒருவேளை இப்போ இஸ்ரேல் ஈரானை தாக்க, பதிலுக்கு ஈரான் இஸ்ரேலை தாக்கனா அது ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதலாக வரும். அப்போ அது போராக வெடிக்கும். அதனால இப்ப வரைக்கும் நடந்து கொண்டிருப்பது போர் அல்ல, மோதல். இனி நடக்க போவது போராக இருக்கக்கூடும். அதனாலதான் ஒரு பெரும்போர் வந்துடக்கூடாதுங்கிற அச்சத்தை பல பேர் தெரிவித்திருக்கிறார்கள்.
இந்த போரால் இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்?
நல்ல கேள்வி. இந்தியாவுக்கு இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு, அதாவது இந்தியா ஈரானுக்கும் நட்பு நாடு, இஸ்ரேலுக்கும் நட்பு நாடு. இப்ப ஈரான்ல இருந்து நம்ம ஏற்கனவே எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அதே போல ஈரான்ல இருக்கக்கூடிய சபஹர் அப்படிங்கிற துறைமுகத்தை மேம்படுத்துகிற பணி, அதற்கான 10 ஆண்டு ஒப்பந்தத்தை கூட நாம பெற்றிருக்கிறோம். இப்போ ஈரான் மீது இது தாக்குதல் நடத்த தொடங்கினார், ஈரான்ல இருந்து நமக்கு எண்ணெய் வருவது தடைப்படலாம். அங்க எண்ணெய் உற்பத்தி, பெட்ரோல் உற்பத்தியை கூட தற்காலிகமாக நிறுத்தப்படலாம். ஏற்கனவே இந்த கான்ஃபிளிக்ட்னால ஆல்ரெடி சர்வதேச அளவுல கச்சா எண்ணெய் விலை 3% உயர்ந்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ விலை இன்னும் உயரக்கூடும். இப்போ வரைக்கும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேல பெட்ரோல் டீசல் விலை ஒரே விலையில இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த மாதிரி விலையை ஒரே சீராக மேற்கொள்ள முடியாமல் போகலாம். இந்தியாவில் விற்கக்கூடிய பெட்ரோல் டீசல் விலையில சிறிதளவு மாற்றம் ஏற்படலாம், விலை உயரக்கூடும். இது ஒரு பெரிய பாதிப்பு.
இதுல இந்தியாவுக்கு நிறைய அவென்யூஸ் இருக்கு பெட்ரோலை வாங்குறதுக்கு. நம்ம வந்து பெட்ரோலை ஒரே சோர்ஸ்ல மட்டும் எப்போதுமே வாங்குறது இல்லை. உண்மையை சொல்றேன்னா நம்ம வந்து பெட்ரோல் டீசலை கிட்டத்தட்ட 40 நாடுகளிலிருந்து கொள்முதல் செய்கிறோம். இப்ப போன ஆகஸ்ட் மாதத்தின்படி பார்த்தா நம்ம ரஷ்யாட்டேருந்து 36% குரூட் ஆயில் வாங்கியிருக்கோம். அதே நேரத்துல மத்திய கிழக்கு பகுதியிலிருந்து 44% எண்ணெய் வாங்கியிருக்கோம். இப்போ இதே இது ஜூலை மாசத்துல பாத்தீங்கன்னா 40% மேல ரஷ்யாட்ட வாங்கியிருந்தோம். ஆனா ஆகஸ்ட்ல 36% குறைந்திருக்கிறது. இப்போ மத்திய கிழக்குல ஏற்பட்டிருக்க இந்த கான்ஃபிளிக்ட் இல்லாட்டி எதிர்காலத்தில் மூளவிருக்கக்கூடிய போர், இதன் காரணத்தினால நமக்கு எண்ணெய் வரத்து பாதிக்கப்பட்டால் நம்ம ரஷ்யாவிடமிருந்து முன்னை காட்டிலும் கூடுதலாக கொள்முதல் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எண்ணெய் எப்படியாவது நமக்கு கிடைச்சிரும். ஓரளவு இப்ப வாங்கி கொண்டிருக்க விலையிலேயே கூட நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எங்க பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த எண்ணெயை கொண்டு வந்து சேர்க்கிறது கப்பல் மூலமா, அதுல வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப வரைக்கும் மத்திய கிழக்குல ப்ரொக்யூர் பண்ணக்கூடிய ஆயில நம்ம அங்க இருக்கக்கூடிய ஹார்மூஸ் அப்படிங்கிற ஜலசந்தி வழியாகத்தான் கொண்டு வருகிறோம். இது வந்து
ஓமனுக்கும் ஈரானுக்கும்
இடையில் இருக்கக்கூடிய ஒரு ஜலசந்தி. இது பாரசீக வளைகுடாவை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. இதன் வழியா நம்ம ஷார்ட்டா உடனே கொண்டு வந்துடுறோம். இப்போ ஈரான் வந்து இந்த ஹார்மூஸ் ஸ்ட்ரைட்டை க்ளோஸ் பண்றாங்க அப்படின்னா, அப்போ இந்த தலையை சுத்தி மூக்க தொடுற மாதிரி கேப் ஆஃப் குட் ஹோப், அதாவது நன்னம்பிக்கை முனைன்னு சொல்றோம்ல, அதை சுத்தி வர வேண்டியிருக்கும். அப்போ இந்த பெட்ரோலை கொண்டு வருவதற்கான செலவு மிக அதிகமாகும். இப்ப அந்த செலவுல எதுல ஏத்துவீங்க? கடைசியில இந்த எண்டு யூசர்ட்ட, நுகர்வோர்ட்ட அவங்க கொடுக்கறத தான் நம்ம வாங்க வேண்டியதா இருக்கும். ஸோ அதன் மூலமாகவே பெட்ரோல் விலை கணிசமாக உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால பெட்ரோல் டீசல் விலை கூடலாம், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த விதத்துல இந்தியாவில ஒரு பாதிப்பு ஏற்படும். இன்னொன்னு, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் கூடிச்சுன்னா என்ன ஆகும்? எல்லா பொருளுடைய விலையும் அப்படியே கூடும். எல்லா பொருளுடைய விலையும் கூடுச்சுன்னா விலைவாசி கூடும். விலைவாசி கூடினால் பணவீக்கம் கூடும். ஸோ இந்த ஏற்படக்கூடிய கான்ஃபிளிக்ட் இன்னும் எஸ்கலேட் ஆச்சுன்னா இந்தியாவுடைய பணவீக்கத்துல வந்து முடியலாம், அதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு பக்கம். இஸ்ரேல்ல என்ன நடக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இஸ்ரேல்ல மட்டும் இந்தியாவுடைய 14 லிஸ்டட் கம்பெனிஸ் ஆப்ரேட் ஆகின்றன. இப்ப நம்ம ஊர்ல நாம தினந்தோறும் பார்க்கக்கூடிய டிசிஎஸ் அங்க இருக்கு, இன்ஃபோசிஸ் இருக்கு, விப்ரோ இருக்கு, டெக் மஹேந்திரா இருக்கு, ஈவன் கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்கு அங்க. அதே போல அதானி போர்ட் இருக்கு. இப்படி ஏகப்பட்ட ஒரு 14 லிஸ்டட் கம்பெனிஸ் அங்க ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு. அங்க ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், இந்தியன் ஸ்டாஃப் அங்க இருக்காங்க. இப்போ அந்த தொழில் நலன்கள் பாதிக்கப்படும். அங்க தீவிரமான ஒரு போராக அது மாறுது அப்படின்னா இப்போ 14 லிஸ்டட் கம்பெனிஸும் தற்காலிகமா ஆப்ரேட்டே பண்ண முடியாது. எல்லாம் அதை விட்டுட்டு திரும்ப அத்தனை பேர் இந்தியாவுக்கு வர வேண்டியிருக்கும். அதனால ஏகப்பட்ட நஷ்டமாகும். அந்த நஷ்டத்தின் மூலமா இந்தியாவுக்கு அந்த பிராந்தியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்நிய செலாவணி அது ரொம்ப ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். அது குறைய ஆரம்பிச்சுன்னா இந்தியாவுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு ஓரளவுக்கு குறையும். ஏன்னா இஸ்ரேல இந்தியன் இன்ட்ரெஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கு, இந்திய முதலீடுகள் அவ்வளவு இருக்கு. 14 லிஸ்டட் கம்பெனிஸ் அங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாருங்க. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும். இது வந்து இந்திய பொருளாதாரத்துல ஒரு சிறிதளவு டேமேஜை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.